அனைத்துலக உயிரோடை தமிழ் ஐஎல்சி தமிழ் உயிரோடை தமிழில் அன்பர்களே, உலக நகர்வு நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறீர்கள். பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைந்திருக்கின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் தனாஜானி. அனைத்துலக உயிரோடு தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கம்.
நிகழ்ச்சியில் நாங்கள் இந்தியா பாகிஸ்தான் தொடர்பான விடயங்களை பார்ப்போம். இந்தியா பாகிஸ்தான் என்று சொல்லும் பொழுது சமீபத்தில் நடந்து முடிந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் செய்யப்பட்டு நீடிக்கப்பட்டிருக்கின்ற நிலைமைகளை, ஆனால் தொடர்ச்சியாக முருகல் நிலை இருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. போர் நிறுத்தம் தொடர்பாக என்ன நடக்கின்றது என்று கூறுவீர்களா?
போர் நிறுத்தத்தை இருதரப்பும் அதனை நீடித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாது இந்தியா பாகிஸ்தானுடன் கதைத்திருக்கின்றது. ஒரு படை குறைப்பை மேற்கொள்வதற்கு இரண்டு எல்லைகளிலும் படை குறைப்பை மேற்கொள்வது தொடர்பாக பேசியிருப்பதாக கூறப்படுது. அதாவது ஒரு ஏழாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதிக்கு இடையில் இந்தியா வந்து கிட்டத்தட்ட பெருமளவான டி செவன்டி டூ ரக டேங்குகளை கூட அந்த எல்லை பகுதிக்கு நகர்த்தியதாக இப்போது ரஷ்யா டுடே அந்த செய்தியை வெளியிட்டிருக்கின்றது. ரஷ்யாவிடமிருந்து இந்தியா புதிதாக கிட்டத்தட்ட இருநூற்றி நாற்பத்தி எட்டு மில்லியன் டாலர்களுக்கு டி செவன்டி டூ ரக ரக டேங்கிகளின் இயந்திரங்களை வாங்கியிருந்தது. இப்ப தன்னை இந்தியா நன்றாக பலப்படுத்தித்தான் இருந்தது. ஆனால் இந்த போரின் போக்கு வந்து இந்தியாவுக்கு சாதகமாக இல்லை. உதாரணமாக இப்போது நியூசிலாந்தில இருந்து வெளிவருகின்ற ஒரு மிகவும் ஒரு பழமை வாய்ந்த பத்திரிகை கூட இதை எவ்வாறு எழுதியிருக்கிறது என்று சொன்னால், ஐரோப்பாவின் பாதுகாப்பு பாதுகாப்பு வியூகம் வந்து ஒரு மிகப்பெரிய தோல்வி, பல பத்து வருடங்களில் ஐரோப்பா கண்ட வரலாற்று தோல்வி இது என்றுதான் அதை எழுதியிருக்கிறார்கள் என்று சொன்னால், ஐரோப்பாவின் முன்னணி விமானமான ரஃபேல் விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டது வந்து அந்த பாதுகாப்புக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல். அதே சமயம் ப்ளூம்பெர்க் என்ற ஊடகம் அமெரிக்காவை தளமாக கொண்டது, அது செல்லு போய் போட்டிருக்குது. இந்த போர்ல வந்து பாகிஸ்தான் தான், சீனா தான் பாகிஸ்தானுக்குரிய முற்று முழுதான ஆதரவுகளை வழங்கியதாக கூறப்படுகிறது. அதே நேரம் தலிபான்களின் ஊடாக பாகிஸ்தான் பகுதியில் தாக்குதல்களை இந்தியா மேற்கொள்வதாக பாகிஸ்தான் குற்றம் சாட்டி வந்தாலும், இப்போது சீனா வந்து பாகிஸ்தான் வெளிவிவகார அமைச்சரையும் தலிபான்களின் ஆப்கானிஸ்தான் வெளிவிவகார அமைச்சரையும் இரண்டு தடவைகள் தங்கள் இந்த வாரமும் கூட கூப்பிட்டு இருவர்களுக்கு இரு இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒரு சமாதான பேச்சுக்களை சீனா முன்னெடுத்து வருவதாக இந்த கடந்த வாரத்தில் கூட இரண்டு தடவைகள் இருவரும் சந்தித்திருப்பதாக கூறப்படுகிறது. அதே சமயம் இருதரப்பும் வந்து தங்களை பலப்படுத்தும் நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருகின்றன. இது ஒரு முன்னர் வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில், அதாவது இந்தியா ஒரு மிகப்பெரிய ஒரு வல்லரசாகவும் பாகிஸ்தான் இந்தியாவுடன் போட்டியிட முடியாத ஒரு நாடாகவும் ஒரு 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 வாதம் தான் இருந்து வந்தது. ஆனால் இப்போது அதனை எவ்வாறு இந்த மேற்குலக அவதானிகள் விவரிக்கிறார்கள் என்று சொன்னால், இப்போது இரண்டும் ஒரு சரிசமனாக வந்து ஒரு கோல் போர் நிலை என்று சொல்றது, பனிப்போர் காலத்துக்குள் இரண்டும் நகர்ந்திருக்கிறார்கள் பாகிஸ்தானும் இந்தியாவும். ஏனென்றால் இந்த போர் ஆஹ் இன்ன ஒரு முற்றாக தீர்ந்து போக போனதாக இல்லை என்ற என்பதால் இருதரப்பும் தங்களை பலப்படுத்தி கொண்டு வருவதாக கூறப்படுகின்றது. உதாரணமாக பாகிஸ்தான் கூட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கு முன்னர் தான் இப்போது இருப்பதை விட மேலும் அதிக பலத்தை பெறுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்வதாக தெரிகிறது. அதே போலதான் இந்திய தரப்பு.
ஆங்கில பத்திரிகை ஒன்று எழுதியிருக்கிறது, அதாவது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான போர் நிறுத்தம் இப்பொழுது தாக்கு பிடிக்கின்றது, ஆனால் போர் மீண்டும் ஆரம்பிப்பதை தடுக்க முடியாது என்று கூறுகிறார்கள். இதுல எவ்வளவு உண்மை இருக்கிறது?
உண்மைதான். ஏனென்று சொன்னால் இதில் ஒரு இந்தியா வந்து மிகப்பெரிய ஒரு தோல்வி அடைந்த ஒரு நிலையாகத்தான் இருக்கின்றது. என்டிடிவி என்ற இந்தியாவின் தொலைக்காட்சியே நேர சொல்லி இருக்கிறது, நாங்கள் ஐம்பது விகிதம் உண்மையை சொல்கிறோம், ஐம்பது விகிதம் பொய்யை சொல்கிறோம். ஏனென்றால் அவர்களால் முடியவில்லை. ஏனென்றால் இந்து பத்திரிகை கூட முதலில் மேற்குலக ஊடகங்கள், பாகிஸ்தான் ஊடகங்கள் போட்ட செய்திகளை கொண்டு வந்திருந்தார்கள் விமானம் விழுந்தது தொடர்பாக. பிறகு அதனை எடுத்து விட்டார்கள். அதற்கு பிறகு அவர்கள் இந்தியா அரசு கொடுக்கிற செய்திகளை மட்டும்தான் பிரசுரிக்கக்கூடியதாக இருக்கின்றது. எல்லா பத்திரிகை எல்லா ஊடகங்களும் அவ்வாறு தான் பிரசுரிக்கின்றன. அப்ப உதாரணமாக மேற்குலக ஊடகங்களை கூட அவர்கள் அந்த ஊடகங்கள் வாரதை கூட பிரசுரிப்பதற்கு அவர்கள் பின்னடிக்கிறார்கள். என்னும் போது என்னென்று சொன்னால் இதை இந்தியா ஒரு முற்றுமுழுதான தோல்வியாக உணர்கின்றது. அப்ப இந்தியா தன்னை மீண்டும் ஒரு பலமான நாடாக நிலைநிறுத்த வேண்டும் என்று சொன்னால் இன்னொரு போர் இந்தியாவுக்கு தேவையாக இருக்கு.
ஏன் போரினூடாக தங்களுடைய பலத்தை வெளிப்படுத்த முடியும், வேறு வழிகளில் பலத்தை வெளிப்படுத்த முடியாதா?
உண்மைதான். இப்போது சீனா வந்து தன் பலத்தை போர்னால் வெளிப்படுத்தவில்லை. நீங்கள் கேட்பது சரியான கேள்வி. உண்மையில் போர்னால் வெளிப்படுத்தவில்லை. உண்மையில் இந்தியாவும் அந்த வழிகளை செய்ய செய்யலாம் என ஒரு ஒரு ஆய்வாளர் கேட்டார். என்ன கேள்வி என்ன, சீனாவுக்கும் உங்களுக்கும் என்ன பிரச்சனை? ஏதாவது மூன்று பிரச்சனையை சொல்லுங்க. ஒரு எல்லையில நடக்கிறது ஒரு சின்ன பிரச்சனை, ஆனால் ஏதாவது அது எல்லையில இப்ப மெக்சிகோவுக்கும் அமெரிக்காவுக்கும் இருக்கு பிரச்சனை, ஆனால் அதில் சின்ன, ஆனால் அதை ஊதாகரமாக்கி அதை ஒரு மக்களிடம் ஒரு எமோஷனலாக உருவாக்கி அதை அரசியலாக்கி வைத்திருக்கிறீர்கள். அதுதான் பிரச்சனையை தவிர உண்மையில் உங்களுக்குள்ள இந்த பிரச்சனைகள் ஒன்றும் பிரச்சனை அல்ல. இப்ப முஸ்லீம் நாடுகளோட உங்களுக்கு பிரச்சனை என்று சொன்னால், உங்கள் அக்னி ஏவுகணையை கண்டுபிடிச்சது அப்துல் கலாம் ஒரு முஸ்லீம்.
இந்தியாவுக்கு முதல் முதல் ஒஸ்கார் விருதை கொண்டு வந்த ஏ ஆர் ரஹ்மான் ஒரு முஸ்லீம். அப்ப உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் அந்த எல்லா இனங்களும் கொண்ட நாடாகத்தான் நீங்கள் இருக்கிறீர்கள். அப்ப இருந்தாலும் இந்த இனவாதங்களை நீங்கள் கேட்டது போலதான் எத்தனையோ வழி இருக்கின்றது. பொருளாதார ரீதியாக நீங்கள் வளர்ந்தாலே பாகிஸ்தானையோ இல்ல பாகிஸ்தானை விட எவ்வளவோ தூரம் நீங்கள் வளரலாம். அதைத்தான் இப்ப ஒன்று ஒன்று கூறியிருக்கிறார்கள், அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான வர்த்தகம் இருநூறு பில்லியன் டாலர்கள். ஆனால் அமெரிக்காவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான வர்த்தகம் ஏழு பில்லியன் டாலர்கள். ஏழு தனியே ஏழு எத்தா இருபது மடங்குக்கு மேல இந்தியா பிசினஸ் செய்கிறது அமெரிக்காவுக்கு. அதை கூட உங்களால் தக்க வைக்க முடியவில்லை. அதை நீங்கள் விரிவாக்கம் செய்து எவ்வளவோ வழிகள் இருக்கின்றது. நீங்கள் கூறியது போல அயல் அயல் நாடு அண்டைய நாடுகளுடன் நீங்கள் அமைதியாக அல்லது பரஸ்பரம் நட்புறவை பேணினாலே உங்கள் பல நீங்கள் பலமாக வந்துவிடலாம். இந்த ஐரோப்பிய ஒன்றியம் எவ்வாறு தன்னை பலப்படுத்திக் கொள்கிறது என்று அவங்க கூட்டாக இயங்குறாங்க. அயல் நாடுகள் அத்தனையும் ஒரு ஒன்றியத்துக்குள்ள இருக்கிற இருபத்தேழு நாடுகள் இருபத்தேழு நாடுகளும் ஒன்றாகத்தான் இருக்கிறார்கள். இப்ப என்னென்று சொன்னால் சீனாவை பாருங்கள், பாகிஸ்தானுக்கும் ஆஹ் பங்களாதேசத்துக்கும் இடையான பிரச்சனை. இப்போது இரண்டு நாடுகளும் சிநேகமாகிவிட்டார்கள். பாகிஸ்தானுக்கும் தலிபான்களுக்கும் இடையில் பிரச்சனை. இப்போது சீனா இருவர்களையும் கூப்பிட்டு கதைக்கிறார்கள். பாலஸ்தீனத்தில் இருக்கிற பதினேழு அமைப்புகளை ஒன்றாக சேர்த்தார்கள். இந்த ஒற்றுமை பலம் என்பதை இவர்கள் ஏன் உணர்கிறார்கள் என்று என்பதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை.
இன்னொரு விதமாக நான் உங்களுடைய இந்த கேள்வியை கேட்க விரும்புகிறேன். போர் நடந்து கொண்டிருந்த பொழுது, பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையில் நடந்து கொண்டிருந்த பொழுது நீங்கள் விடயங்களை அவதானித்து பாகிஸ்தானுடைய பின்னடைவு தொடர்பாகவும் இந்தியாவுடைய பின்னடைவு தொடர்பாகவும் செய்தியை செய்தியாக நீங்கள் கொண்டு வந்திருக்கிறீர்கள். இன்று என்னுடைய கேள்வி என்னவென்றால், பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையில் நடைபெற்ற இந்த போரில் சீனா வெற்றி பெற்றிருக்கின்றதா?
உண்மைதான், சீனா தான் வெற்றி பெற்றிருக்கின்றது. ஏனென்று சொன்னால் சீனாவை கவுண்டர் பண்ணுவதற்காகத்தான் இந்தியாவை பலப்படுத்தியார்கள். குவாட் என்ற அமைப்பில் கூட இந்தியாவை சேர்த்திருந்தார்கள் இந்தியாவை சேர்த்திருந்தார்கள். ஆனால் பிரச்சனை என்னவென்று சொன்னால், இந்தியாவை நான் அப்பவே நாங்கள் இந்த ஐஎல்சியில கதைக்கும் போது நான் பல தடவைகள் கூறியிருக்கிறேன், சீனா ஒருபோதும் இந்தியாவுடன் நேரடியாக மோதாது. சீனா முதலில் இந்தியாவின் அந்த தான் மிகப்பெரிய பிராந்திய வல்லரசு என்ற கனவை தகர்க்கும் ஏதோ ஒரு வகையில். அதை தகர்ப்பதற்காகத்தான் இந்த போரை சீனா கையில் எடுத்தது. உண்மையில் என்ன கூறுகிறார்கள் என்று சொன்னால், பாகிஸ்தானிடம் இருந்தது பிஎல் பிப்டீன் இ என்ற எக்ஸ்போர்ட் வேர்ஷன். எக்ஸ்போர்ட் வேர்ஷன் என்று சொன்னால் அது நூற்றி ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் நூற்றி நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேக தூரம் தான் பறக்க அந்த ஏவுகணை. இரவோடு இரவாக இந்த சண்டை துவங்க போகிறது என்று சீனா தண்ட இன்வென்ட்ரியில இருந்த தன் உள்நாட்டு தயாரிப்புக்கு, இந்த உள்நாட்டுல பயன்படுத்துகின்ற தங்களுக்கு பயன்படுத்துகின்ற முன்னூறு கிலோமீட்டர் டபுள் the distance முன்னூறு கிலோமீட்டர் தூர வீச்சு கொண்ட ஏவுகணைகளை கொண்டு வந்து கொடுத்திருக்கிறார்கள். அப்ப எல்லாவற்றையும் கிட்டத்தட்ட சீனாண்ட அத்தனை செய்மதிகளை அத்தனை தொழில்நுட்பங்களையும் அங்கு குவித்திருக்கிறார்கள். குவித்துத்தான் இதனை கோஆர்டினேட் பண்ணி கொடுத்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீர்கள்னு சொன்னால் நான்கு பிளாக்காகத்தான் விமானங்கள் நின்றன. இந்தியா விமானம் நான்கு கூட்ட தொகுதி. அதே போல அவங்களும் நான்கு கூட்டம், ஆனால் அவங்கள்ட்ட நாற்பத்தி ரெண்டு, அவங்கள்ட்ட எழுபத்தி ரெண்டு விமானம். அதுல ஒரு தொகுதியில இருந்த விமானத்துலதான் ஆறை சுட்டு வீழ்த்திருக்கிறாங்க. மற்ற தொகுதியில ஒன்றே ஒன்றுதான் சுட்டு சுடப்பட்டிருக்கு. அப்ப திட்டமிட்டு வடிவாக ஒரு ஒரு தொகுதியை தனியாக பிரித்தெடுத்து அந்த வேட்டையாடுவது போலதான் ஒரு தொகுதியை தனியாக பிரித்தெடுத்து சுட்டிருக்கிறார்கள். இப்போது நான் முதல் கூறிய நியூசிலாந்தில இருந்து வார மிகவும் பழமை வாய்ந்த பத்திரிகை கூட ஐரோப்பாவின் பாதுகாப்பு உடைந்து விழுந்து விட்டது. சீனாவுக்கு இதுல ரெண்டு அனுகூலம் இருக்கு. ஒன்று, இந்தியா என்ற ஒரு மாயையை மேற்குலகத்திடமிருந்து தகர்த்து விட்டார்கள். இரண்டாவது தாய்வான். இனி தாய்வான்ல அமெரிக்கா கை வைக்குமாக இருந்தால் இந்த பாகிஸ்தான் இந்த சண்டை சமர் அவர்களுடைய ஆயுதங்கள் தொடர்பான ஒரு மறுபரிசீலனை செய்ய வேண்டிய ஒரு நிலையை ஏற்படும்.
பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையில் இருக்கின்ற போர் அந்த பிராந்தியத்தில் எவ்வாறான ஒரு சூழலை ஏற்படுத்தி இருக்கின்றது? இதனால் ஏதாவது பின்னடைவு அந்த பிராந்தியத்துக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும் என்று நீங்கள் நம்புகிறீர்களா?
ஆஹ் பிராந்தியத்துல இப்ப பல போட்டியாளர்களை உருவாக்கி இருக்கிறது. என்னென்னு சொன்னால் இப்ப முதல் ஒரு இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான ஒரு கோல் போராகத்தான் இருந்தது. இப்போது அது மருகி இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான ஒரு பனிப்போராக மாற்றம் பெற்றிருக்கின்றது.
ம்ஹும்.
இது வந்து இப்ப இலங்கை, பங்களாதேஷ் போன்ற நாடுகளை கூட ஒரு அந்த நாடுகளை கூட ஆஹ் இந்த பிராந்தியத்தில் இந்தியாண்ட மேலாண்மை தொடர்பாக சிந்திக்க வைத்திருக்கு. இந்தியாவுக்கு முதலில் பிராந்திய வல்லாதிக்க நாடு என்ற ஒரு இது இருந்தது. அதாவது பாகிஸ்தான் இந்த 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 படை நடவடிக்கை அதில் ஒரு பங்கத்தை விளைவித்ததாகத்தான் கூறலாம். உதாரணமாக பார்க்க போனால் இந்தியால நடவடிக்கைகளில் பல பல பிரச்சனைகள் இருக்கிறது. உதாரணமாக நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மூன்று போர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு, அறுபத்தி இரண்டாம் ஆண்டு, அதற்கு பிறகு நடைபெற்ற கார்கில் போர், இந்த மூன்று போர்களிலும் மூடப்படாத நீரணைகளை இந்தியா மூடியிருக்கின்றது. அது ராஜதந்திர ரீதியில் இந்தியாவுக்கு ஒரு பெரிய பின்னணி. அடுத்ததாக பாகிஸ்தானுக்கு I M F நிதியை கொடுக்க வேண்டாம் என்று கூறியது பயங்கரவாத நாடு என்று. அவங்க கேட்கிறாங்க, இந்த சங்காய் கோஆபரேஷன்ல நீங்கள் வந்து பாகிஸ்தானுடன் தான் இருக்கிறீர்கள், அப்ப அப்ப ஒரு பயங்கரவாத நாட்டுடன் என்னென்று நீங்கள் ஐக்கிய நாடுகள் சபையில் அமர்ந்திருக்கலாம் அல்லது வெவ்வேறு அமைப்புகளில் இருக்கிறீர்கள் என்ற ஒரு நிலைமை. இப்ப ராஜதந்திர ரீதியாகவும் ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு. இதை இந்தியா திருப்ப மறு சீரமைத்து கொண்டு வர வேண்டிய ஒரு கட்டத்துக்கு இருக்கிறது. இந்தியாவில் என்ன பிரச்சனை என்று சொன்னால், ஒரு வலுவான எதிர்கட்சி இல்லை. வலுவான எதிர்கட்சிகள் இருக்குமாக இருந்தால் உண்மையில் இந்த பிரச்சனை வந்து இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரும்.
வலுவான எதிர்கட்சி இல்லை என்று சொல்லுவீர்களே, சோனியா காந்தி அவர்களுடைய காங்கிரஸ் இவ்வளவு காலமும் ஆட்சியில் இருந்தவர்கள், அவர்கள் இப்பொழுது எதிர்கட்சியாக இருக்கிறவர்கள் பலமில்லை என்று நீங்கள் எப்படியா கூறுகிறீர்கள்?
உண்மைதான். அவர்களால் இது வந்து உண்மையில் இந்த தா இந்த சம்பவம் வந்து இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு ஆட்சி மாற்றத்தை அல்லது அரசியல் அலையை தோற்றுவித்திருக்க வேண்டும் எதிர்கட்சிகள் பலமாக இருந்திருந்தால். ஏனென்று சொன்னால் இதை எல்லாவற்றையும் மறைக்க முடியாது. மக்களின் வரிப்பணம், மக்களுக்கு உண்மையை சொல்ல வேண்டும். எல்லாவற்றையும் தேசியம் என்று சொல்ல முடியாது. நீங்கள் தேசிய பாதுகாப்பு என்று உங்கள் கட்சிகளின் உங்கள் கட்சிகளின் கொள்கைகளை மறைப்பதற்காக அல்லது தோல்விகளை மறைப்பதற்காக தேசியத்திற்கு நீங்கள் போய் ஒளி ஒளிந்து கொள்ள முடியாது. ஆனால் அதை வெளிக்கொண்டு வருவதற்கு கூட அவர்களால் முடியவில்லை என்றது பலவீனமான எதிர்கட்சியாகத்தான் அதை பார்க்க.
நன்றி. இன்றைய நிகழ்ச்சியில் இணைந்து இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையிலான போர் பிராந்திய நிலைமைகளையும் உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு எடுத்து வந்தமைக்காக உயிரோடை தமிழ் அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.